Fans மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K electrical super cool offer. Showroom locations: N S C Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years.
புதுப்பிக்கப்பட்ட நகைச்சுவை மன்னர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ சிலையை தற்போது திறந்து வைக்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நகைச்சுவை மன்னர் கலைவாணர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து தற்போது சிறப்பிக்கிறார்கள். நகைச்சுவை மன்னர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கலைகளின் மூலம் சுயமரியாதை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் பரப்பியவர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். தற்போது நகைச்சுவை மன்னர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். நகைச்சுவை மன்னர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் குடும்பத்தினரும் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
ஐயோ மேடம், அது கேக்குதே இல்லையா?
ஏன்னா முன்னாடி முன்னாடி தூக்காதீங்க.
தூக்காதீங்கண்ணா அண்ணா.
கேமரா இறக்குண்ணா முன்னாடி. கேமரா.